ஓம் சாய்ராம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் லாங்காக போச்சு இந்த தடவை, கேப் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு. இருந்தாலும் நான் எந்த கோவில் போனாலும் எப்போ வீட்டில் வந்து பாபாவை வணங்குறப்பையும் நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக நான் எப்பயுமே வந்து சேர்த்து தாங்க நான் கும்பிட்டுக்கிருவேன். அது என்னோட பழக்கம், சரிங்களா? எவ்ரி தேர்ஸ்டே குரு ஹோரையில் ஆஃப்டர்நூன் 1 to 2 இல்லைன்னா ஈவினிங் வந்து 8 to 9 வந்து பாபாவுக்கு விளக்கு பொருத்திட்டு பால் சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாவது வச்சுட்டு உங்களோட க்ரீவன்ஸை சொல்லிவிட்டு, இன் அடிஷன் டு that நம்ம சாய் ஜெயலலிதா சேனல் வியூவர்ஸோட கஷ்டங்கள்லாம் தீரணும்னு ப்ரேயர்ஸ் வச்சுக்கோங்க. அச்சுதா ஆனந்தா கோவிந்தா சொல்லலாம், ஓம் சாய்ராம் சொல்லலாம், சரிங்களா? தொடர்ந்து வந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. கூட்டு பிரார்த்தனை நம்ம சேனலோடது வந்து ரொம்ப வலிமையாக இருக்குங்க. அதாவது பாபா ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாருன்னா, எங்கிட்ட நீங்கள் வந்து என்ன சரணடைஞ்ச பிறகு உங்களுக்கு உங்கள் குறைகளை நான் எப்பயாவது தீர்த்து வைக்காமல் இருக்கனா அப்படின்னு அவர் ரொம்ப உறுதியாக கேட்பாருங்க. அதுதாங்க பாபா வந்து நமக்கு அளித்த நம்பிக்கை, சரிங்களா? நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் நம்மளோட கிரீவன்ஸை வந்து பாபாட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நிவர்த்தி கிடைக்காம இருக்கவே இருக்காது. மங்கையர்கரசின்றவங்க அவங்க அம்மாவுக்கு வந்து ஆன்ஜியோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்து ப்ரேயர்ஸ் வச்சுக்கிற சொன்னாங்க. அதே மாதிரி நல்லபடியாக அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் முடிஞ்சு நல்லபடியாக அவங்க இப்போ இதாயிட்டாங்கன்னு சொல்லி டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்கன்னு நம்ம சேனலுக்கு வந்து thanks சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய இதுக இப்போ வந்துங்க ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் தாங்க இப்போ ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. அது பர்சனலாக இருக்கட்டும், எதுவாக வேணும்னாலும் இருக்கட்டும், நம்ம குறைகளுக்கெல்லாம் ஒரே நிவர்த்தி வந்து நம்ம பாபாவை சரணடைகிறது தான். கம்ப்ளீட்டாக வந்து நம்ம சரணடைஞ்சிட்டோன்னா நம்ம கஷ்டங்கள் எல்லாத்தையும் அவர் அவரோட கஷ்டங்களாக ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக நம்ம குறைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல பதில் கிடைக்கும், சரிங்களா? இந்த வார சாய்லீலா போகலாம். அதாவது ஆந்திர பிரதேஷில் வந்து எஸ் ஸ்ரீநாத்ன்னு சொல்லிட்டு ஒருத்தருங்க, அவர் டாண்டியான்ற ஊரை சேர்ந்தவர். அப்போ அவரோட ஒய்ஃபுக்கு வந்து அவங்க வந்து டயபெட்டிக்கு, கொஞ்சம் அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பொருள்லாம் வந்து சரியாக வந்து பார்க்க முடியல, பக்கத்தில் இருக்கிற பொருள் தெரியல. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற ஐ டாக்டர்கிட்ட போவாங்க. ஐ டாக்டர்கிட்ட போனோடனே அந்த ஐ டாக்டர் சொல்வார், உங்கள் ஒய்ஃப் வந்து இவ்வளோ டிலே பண்ணிட்டீங்களே, இவங்க ஆல்மோஸ்ட் பிளைண்ட் ஆகிட்டாங்க, நீங்கள் இம்மிடியட்டாக கர்னூலுக்கு வந்து அந்த ஐ ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தரை சொல்லி அந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு. அந்த ஐ ஹாஸ்பிட்டலுக்கு அவர் இம்மிடியட்டாக ஒய்ஃபை கூட்டிகிட்டு போயிடுவார். போய் அங்கே அந்த டாக்டர் பார்த்துட்டு, இவங்களுக்கு வந்து ரொம்ப சிவியராக இருக்குது, டயபெட்டிக் ரொம்ப சிவியராக இருக்குது, நர்வ்ஸ்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு, அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா 6 மந்த்ஸ்க்கு கண்டினியூஸாக மெடிக்கேஷன் எடுத்துக்கணும். இன் அடிஷன் டு that வந்து கண்ணில் வந்து ஆக்குலர் இன்ஜெக்ஷன் போடணும். நீங்கள் அதெல்லாம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது முடிஞ்ச பிறகு 6 மந்த்ஸ் முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு ஒரு சர்ஜரி வேறு பண்ணணும், அதெல்லாம் பண்ணுனா தான் அவங்களுக்கு வந்து ஐசைட் வந்து ப்ராப்பராக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுவார். உங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அவங்க வந்து பாபாவோட ரொம்ப தீவிரமான டிவோட்டி. அப்போ 2 பேருமே வந்து பாபா வந்து ப்ரேயர்ஸ் வச்சுக்கிடுவாங்க. பாபா எனக்கு வந்து கண் பார்வையை நல்லபடியாக நீ இது பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப இதாக, கண்ணு இல்லைன்னா என்னங்க, கண்ணோ பொண்ணுன்னுவாங்க, கண்ணு தெரியலன்னா என்னங்க இருக்குது உலகத்தில், பாவம் அவங்க துடிச்சு போயிடுவாங்க. அப்புறம் அவங்க குருஜிட்ட போய் அவங்க குருஜிட்டையும் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ட்ரீட்மெண்ட் வந்து முழு மனசாக இது பண்ணுவாங்கங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க. 3 வீக்ஸ் தாங்க ஆகும். 3 வீக்ஸில் ரிமார்க்கபிளாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சரிங்களா? அப்போது டாக்டர் சொல்லுவாங்க, பரவாயில்ல நல்லா உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அப்போ அன்றைக்கி நைட்டு ஒரு 2 நாள் இருக்கும். அந்த 2 நாள் கழித்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நைட்டு தூங்கிட்டு இருக்கிறப்ப அவங்க ஹஸ்பண்டை வேகமாக எழுப்புவாங்க, ஏங்க எந்திரிங்க, கதவை திறங்க, பாபா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சுவிட்சை லைட்டை வந்து இது பண்ணால் ஆன் பண்ணால் பாபாவோட ஒரு சின்ன ஃபோட்டோ ஒன்று சுவிட்ச் பாக்ஸ் மேலே வச்சுருக்காங்க. அந்த பாக்ஸ் வந்து இவங்க தலைமாட்டில் வந்து இவங்க பக்கத்தில் விழுந்திருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு அது வந்து பாபா வந்து கதவை தட்டுற மாதிரி அவங்களுக்கு தோணும். அப்புறம் பாபா ப்ரேயர்ஸ் வச்சுட்டு தூங்கிடுவாங்கங்க. இதுக்கு பிறகு ஒரு 3 டேஸ் கழித்து திருப்பியும் வந்து என்ன பண்ணுவாங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க. ட்ரீட்மெண்ட் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது உங்களுக்கு, நீங்கள் இதே மாதிரி கண்டினியூஸாக பண்ணிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படின்னே தெரியல, மிராக்குலஸாக இருக்குது, நல்லா இருக்குங்க உங்களுக்கு, நான் வந்து 6 மந்த்ஸ் எடுக்கணுன்னே இப்போயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு 3 டேஸ் கழித்து அவங்க என்ன பண்ணுவாங்க, தூங்குறப்போ அவங்களுக்கு ஒரு கனவு வருங்க. அந்த கனவுல வந்து பாபாவே வந்து ஐ டாக்டராக வந்து அவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணுற மாதிரி அவங்களுக்கு வந்து தோணும். அந்த கனவுல வந்து அவங்களுக்கு பாபாவே வந்து EYE SURGERY பண்ணுறாரு. சரிங்களா? காலையில் எந்திரிச்சோன்னு அவங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து பாபா வந்து சர்ஜரியெலாம் முடிச்சிட்டாருங்க, எனக்கு இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, எனக்கு வந்து நல்லாயிட்டேன், நான் வந்து பர்ஃபெக்டாக நல்லாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வீக் என்ன பண்ணுவாங்க, டாக்டர்கிட்ட போவாங்க. டாக்டர்கிட்ட போனால் டாக்டருக்கு நம்பவே முடியாது. டாக்டர் வந்து பாபாவோட டிவோட்டி தான். அவர் சொல்லுவார், இது சாயோட மிராக்கள் இல்லாமல் எதுவுமே இல்லைங்க, ரொம்ப நல்லா உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நீங்கள் பிளைண்டான நிலையில் வந்தீங்க, இப்போ கம்ப்ளீட்டாக நான் கொடுத்த மெடிசினாலேயோ இல்லை நான் போடுற இன்ஜெக்ஷனாலேயோ உங்களுக்கு சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். இது பாபாவோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் மந்த் வந்து, அதாவது தேர்ட் மந்த் வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் போவாங்க. டாக்டர் அவங்கள செக்கப் பண்ணிட்டு, உங்களுக்கு இன்ஜெக்ஷன் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், you are perfectly all right, உங்களுக்கு எந்த மெடிக்கேஷனும் இனிமேல் தேவையில்லை, சர்ஜரியும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்வார். அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, டாக்டர் நீங்கள் எனக்கு சர்ஜரி வேணான்ட்டீங்க, ஆனால் எனக்கு பாபாவே வந்து சர்ஜரி பண்ணிட்டாரு, அதுக்கு பேர் வந்து ஸ்வப்ன சக்தி பாத் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு குரு வந்து அவரோட அருளை வந்து எனர்ஜியை வந்து இது மீடியமாக வந்து ட்ரீமை எடுத்துக்கிட்டு, கனவை எடுத்துக்கிட்டு அந்த கனவு மூலமாக வந்து நம்மளோட டிவோட்டீஸ்க்கு செலுத்துறது தாங்க அது ஸ்வப்ன சக்தி பாத்துன்னு சொல்லிட்டு. அது மூலமாக வந்து பாபா என்னை கேர் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப thanks சொல்லிட்டு வீட்டுக்கு போவாங்க. சர்ஜரி எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை, ஏன்னா பாபா தான் அவங்களுக்கு சர்ஜரியே பண்ணிட்டாரு. அடுத்தது என்ன ஆகும்னா, அவங்க பக்கத்தில் வந்து ஒரு ஊர் மகந்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் வந்து ஒரு ஐ கேம்ப் ஒன்று நடக்கும். அந்த ஐ கேம்பில் வந்து இவங்க டாக்டர் எல்லாருமே ரொம்ப மிராக்குலஸாக இவங்க சரியானாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால நம்ம அவங்க யாருன்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கள வந்து இன்வைட் பண்ணி, நீங்கள் வரணும், இந்த கேம்புக்கு நீங்கள் வரணும், நீங்கள் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுங்க, எப்படி உங்களுக்கு சரியாச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க போய் சொல்லுவாங்க பாபாவோட அருளால். அவங்க வந்து வாலண்டியராக போவாங்க அந்த கேம்புக்கு வந்து சர்வீஸ் பண்ண, எப்படி சரியாச்சுன்னு சொல்லிட்டு அவங்க பாபாவோட அருளால் எந்த மாதிரி சரியாச்சுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இதுதாங்க, அதாவது ஆல்மோஸ்ட் பிளைண்ட் ஆனவங்களையும் பாபா வந்து எந்த அளவுக்கு அவர் நேசிச்சிருந்தா அவர் வந்து அவரே வந்து கனவுல வந்து அவங்களுக்கு சர்ஜரி பண்ணிட்டு போயிருப்பாரு இல்லைங்களா? அதுதான் அவங்க சொல்லுவாங்க, பீமாஜி பாட்டிலுக்கு வந்து எப்படி டியூபர் கிளாஸிஸை சரி பண்ணாரோ அதே மாதிரி பாபா என்னோட பிளைண்ட்னஸை வந்து சரி பண்ணிட்டாருன்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவாங்க. அதுதாங்க நம்மளோட மாயைன்ற ஒரு இருளை வந்து அகற்றுறது நம்ம பாபாவால் மட்டும்தாங்க முடியும். நமக்கு நான் செய்ய வேண்டியதெல்லாம் சாயி சாயி சாயி. நம்பிக்கையோடு இருந்தால் எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, இது வந்து கண்ணு சம்மந்தப்பட்ட வியாதின்னு சொல்கிறோம், எவ்வளவோ வியாதிகள் இருக்குங்க. தோல் சம்மந்தப்பட்டது, மூச்சு பிரச்சனை, மூச்சுக்குழல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கேன்சரு, முடியாத இதையும் முடிக்கிறதுக்கு நம்ம சரணடைய வேண்டியது நம்ம பாபா மட்டும்தாங்க. ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்க வேணாம்னு எப்பயுமே பாபா சொல்ல, ட்ரீட்மெண்ட் எடுங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக செய்து கொடுக்கறது நம்ம பாபாவால் மட்டும்தாங்க முடியும். தொடர்ந்து வந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் நல்லதே செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் மாதிரி சிறப்பானது எதுவுமே கிடையாதுங்க. அதோட பலனை வந்து கண் கூட நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? இனிமேல் வீடியோ வந்து ரெகுலராக போட்டுடுறேன். பிடிச்சவங்க வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேஷன்ஸ்க்கும். இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எப்பயுமே நல்லதே நினைக்கணுங்க. நான் எப்பயும் சொல்கிறது அதுதான். எண்ணம் போல் வாழ்வு, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நற்பவி நற்பவி நற்பவி. தொடர்ந்து உங்கள் கிரீவன்ஸ் எல்லாம் வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. சரிங்களா? Thank you. Om Sairam. Jai Sairam.